காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 12 திருமுறைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் சைவத்திலே. இதிலே 9ஆம் திருமுறையை எழுதிய, திருவிசைப்பா பாடல்களை எழுதிய திருமாளிகை தேவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பை நாம் இன்று காணலாம். ஒருவர் ஞானியாக இருக்கலாம், அல்லது மகானாக இருக்கலாம், அல்லது ஒரு பதியங்களை பாடியிருக்கலாம், அதனுடைய ஆசிரியராக விளங்கலாம். ஆனால் குருவுக்கும் அவர் பணிவிடை செய்து கொண்டு அதிலும் சிறப்பம்சம் கொண்டவராக விளங்கினார் என்று நாம் யாரையாவது கேள்விப்பட்டிருப்போம் என்று சொன்னால் அது பன்முகத்தன்மை கொண்ட திருமாளிகை தேவரையே சாரும் அந்த சிறப்பு. சோழ பேரரசர்களுக்கு குருவாக விளங்கக்கூடிய மரபினர் 5 பேர் இருந்தார்கள். அவர்கள் பரியேறும் பெரியோர், தெய்வ படிமப்பாதம் வைத்தோர், மாணிக்க கூத்தர், குருராயர், சைவராயர். இந்த 5 பிரிவுகள் அந்த காலகட்டத்திலே மிகவும் சிறப்பம்சம் கொண்டவர்களாக விளங்கினார்கள். 9ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய திருமாளிகை தேவர் இதிலே சைவராயர் குலத்தை சேர்ந்தவர். அவருடைய முன்னோர்கள் திருவிடைமருதூரிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வாழ்ந்து வந்த இடம் மாளிகை மடம் என்ற பெயர் அந்த இடத்திற்கு. அதனால இவருக்கு திருமாளிகை தேவர் என்ற திருநாமம் உண்டு. இவர் என்ன செய்யறாரு? திருவிடைமருதூரிலிருந்து திருவாவடுதுறைக்கு வருகிறார். திருவாவடுதுறை நவகோடி சித்தர்புரம் என்ற சிறப்பு பெயர் கொண்டது. அதற்கு இன்னொரு ஒரு சிறப்பம்சமும் உண்டு. அது என்னன்னா ராஜதானி என்ற பெயர். நாம கேள்விப்பட்டிருக்கலாம், பழங்காலத்து நாவல்களிலே சென்னை ராஜதானி என்று எழுதுவார்கள். ராஜதானினா என்ன? தலைமையிடம், சைவத்திற்கு தலைமையிடம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலத்திலே அவர் வருகிறார். வந்து அவருக்கு என்ன தோன்றியதுன்னா, நாம துறவரம் மேற்கொண்டு வேத ஆகமங்களை நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு யோக சாதனைகளையும் நாம் குறைவர கற்றுக்கொண்டு இங்கேயே தங்கிவிடலாம் என்பது அவருடைய விருப்பம். ஒரு அரச மரத்துக்கு கீழே அவர் வந்து அமருகிறார். அந்த கோவிலிலே போகர் என்ற சித்தர் வசித்து வருகிறார். அவரும் அங்கே உறைந்து கொண்டு யோக சாதனைகளை செய்து வருகிறார். இவருக்கு என்ன ஆசை வந்ததுன்னா, திருமாளிகை தேவருக்கு நாம போகரிடம் சென்று நம்மை சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி விண்ணப்பிப்போம், அவரிடமிருந்து நாம் யோக சாதனைகளை கற்றுக்கொள்வோம் என்பது எண்ணமாக இருந்தது. அவர் விண்ணப்பிக்கிறார் போகரிடம். அவரும் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய ஞானத்தை கண்டு வியந்து இவர் என்ன பண்றாரு, அந்த கோவிலேயே தங்கி அவருடைய சாதனைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அவருக்கு பல சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் துறவரம் மேற்கொண்டார்னு சொன்னோம் இல்லையா, அது மாத்திரம் கிடையாது. போகர்கிட்ட இருந்து அவர் நடராஜ பெருமானை எப்படி வழிபடுவது, எந்த விதிமுறைகளை கையாளுவது என்பதை அவர் குறைவர கற்றுக்கொள்கிறார். அதன்படியே ஒழுகினார்.
அவருக்கு பல சீடர்கள். இதிலே திருமாளிகை தேவர் சிறப்பம்சம் பெறுகிறார். எதனாலன்னா குருவுக்கு பணிவிடை செய்வதில். எப்படி இவர் பணிவிடை செய்தாருன்னு நாம பார்த்தோம்னாக்கா அதற்கு ஒரு சிறு நிகழ்வை உதாரணமாக காட்டுவார்கள். அவர் பல முறை என்ன பண்ணுவாரு, குருவோட சேர்ந்து திருவாவடுதுறை ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி வழிபட்டு விட்டு இரவு திரும்புவார்கள். போகர் என்ன பண்ணுவாருன்னா அருள்துறை என்று சொல்லக்கூடிய அவருடைய மடத்திலே சென்று தங்கி விடுவார் இரவு நேரத்திலே. இவர் என்ன பண்றாரு, குருவோடு சேர்ந்து பயணப்படுகிறார். உள்ளே ஆலயத்திற்குள்ளே சென்று மாசிலாமணி ஈஸ்வரரை அவர் வணங்குகிறார். ஒப்பிலாமலை அம்மையையும் அவர் வணங்குகிறார். வணங்கிவிட்டு என்ன பண்றாங்க, கோவில்ல பிரசாதமா பயிற்றம்பருப்பு சுண்டலை கொடுக்கிறார்கள். அதையும் வாங்கி கொண்டு வருகிறாராம். அப்போ ஆலயத்திலிருந்து வெளியேறாங்க குருவும் சீடனும், போகரும் திருமாளிகை தேவரும். வெளியே வரும்பொழுது தீவட்டி பிடித்து கொண்டிருக்கிறார் ஒரு காவல்காரர். ஏன்னா அப்பெல்லாம் மின்சாரம் கிடையாது இல்லையா, வெளியில என்ன வெளிச்சம் இருக்க முடியும்? அதனால அவன் நின்றுகிட்டு இருக்கான் ஒரு தீவட்டியை ஏந்தியபடி ஒரு காவல்காரன். அவன் தன்னை மறந்து உறங்கி விடுகிறான் அந்த ஆலயத்துல. இப்ப பாருங்க, இருட்டா இருக்கு, குருநாதருக்கு வழிகாட்டணும் இல்லையா, எப்படி நாம வெளிச்சத்தை உண்டு பண்ணுவது? இது ஒரு யோசனை திருமாளிகை தேவருக்கு. அவர் என்ன பண்றாரு, போகர் முன்னாடி நடக்கிறாரு, பின்னாடி இவர் என்ன பண்றாரு, ஒரு கையில பயிற்றம்பருப்பு சுண்டல் கொடுத்தார்கள் அல்லவா ஆலயத்துல, அதையும் கையில வச்சுக்கிட்டு இன்னொரு கையில அந்த காவல்காரனை எழுப்ப அவருக்கு மனம் இல்லை. அதனால என்ன பண்றாரு, அவங்கிட்ட இருக்கிற அந்த தீவட்டி இவர் கையில பிடிச்சுக்கிறாரு, எடுத்துக்கிட்டே வராரு, கூடவே பின்னாடியே நடந்து வராரு. முன்னாடி குரு போகின்றார் போகர். அவர் அருள்துறை என்னும் மடத்திற்குள் உள்ளே புகுந்து விட்டார். இவர் என்ன பண்றாரு பாருங்க, பின்னாடி அவருடைய சீடர் நடந்து வர்றது கூட இவருக்கு தெரியலையாம். இவர் என்ன சொல்றாரு, போதும் வெளிச்சம், நீ அங்கே நின்னுக்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வந்தது தீவட்டி ஏந்திய காவல்காரன் என்ற நினைப்பு போகருக்கு. இவர் என்ன பண்றாரு பாருங்க, குரு என்ன சொல்லிட்டாரு, கட்டளை இட்டுட்டாரு, நீ அங்கே நின்னுடு அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, இரவு முழுக்க திருமாளிகை தேவர் கையிலே தீவட்டியை ஏந்தியபடி பிடித்து கொண்டிருக்கிறாராம். இன்னொரு கையில பயிற்று பருப்பு சுண்டல் அப்படியே இருக்கிறது, அவர் அதை சாப்பிடவில்லை. மறுநாள் பொழுது விடிந்தது. இவர் என்ன பண்றாரு, எழுந்து பார்க்கிறாரு போகர். வெளியே வாசல்ல பார்த்தாக்கா திருமாளிகை தேவர் நின்று கொண்டிருக்கிறார் தீவட்டியை ஏந்தியபடி. இவர் கேட்கிறாரு கூப்பிட்டு ரொம்பவும் கனிவாக, என்ன பண்றீர் நீங்க அப்படின்னு. ஐயா நீங்க தானே சொன்னீங்க தீவட்டி ஏந்திக்கிட்டு இங்கே நின்னுடு அப்படின்னு, அதனால நான் நின்னுகிட்டு இருக்கேன்னு. இவருக்கு ரொம்பவும் மனசுல சந்தோஷமாக போய்விட்டது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சீடன் யாருக்கு கிடைக்கும்? குருவுக்கு பணிவிடை செய்வதே தம்முடைய பாக்கியம் என்று வாழ்ந்தவர் அல்லவா திருமாளிகை தேவர். ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அவருக்கு அருளாசி வழங்குகிறார். கையில வச்சுக்கிட்டா இருந்திருந்தா இல்லையா அந்த பயிற்றுமறுப்பு சுண்டல், அது திருமாளிகை தேவருடைய அருள் நோக்கால் அவருடைய பார்வையால அந்த வேக வைத்த சுண்டல் திரும்பவும் பழைய நிலைக்கே போய்விட்டதாம். இப்ப என்ன பண்றாரு பாருங்க, அதை ஒரு பக்கத்துல இருந்தவர்கிட்ட கொடுத்து இதை நீ பாத்தி கட்டி இதை முளை விடு, இது முளைக்கும் அப்படின்னு சொல்றாராம். ஒரு வேக வைத்த சுண்டல் எங்காவது மண்ணில் இட்டு புதைத்தால் முளைக்குமா? ஆனா முளைத்தது எப்படி பாருங்க. அவருடைய சீடராக அவர் பணிபுரிந்த அந்த பணிவிடையினுடைய அருள் அந்த பயிற்றுப்பருப்பு சுண்டலுக்கு வந்துவிட்டதா என்ன? அது முளைத்து அறுவடையும் செய்யப்பட்டது. இது ஒரு உதாரணம். அவர் குருவுக்கு பணிவிடை செய்ததனான ஒரு புண்ணிய பலன். அவர் காவிரியில நீராடுவார் தினந்தோறும். நீராடி விட்டு என்ன செய்வாரு? கையில ஒரு திருமஞ்சன குடத்தை வச்சிருப்பாரு, அதுல நீர் முகர்ந்துக்குவாரு. ஒரு கூடை கொண்டு போவார், அதுல பூக்களால நிரப்பிக்குவார். இதை கொண்டு வந்து அவர் ஈஸ்வரனுக்கு மாலையாக சாற்றி வழிபடுவார், பூஜையெல்லாம் செய்வார். ஒரு நாள் பாருங்க, காவிரியில நீராடிட்டு வராரு. கையில திருமஞ்சன குடம் வச்சிருக்காரு, இன்னொரு கையில பூக்கூடையில நறுமணமிக்க மலர்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. வழியோ குறுகலான வழி. அப்ப பாருங்க, எதிர்க்க ஒரு சவ ஊர்வலம் வருகிறது. ஒரு பாடை கட்டி அதிலே பிணத்தை வைத்து கொண்டு வருகிறார்கள், பறை அடிக்கிறார்கள். இவருக்கா திகைப்பாக போய்விட்டது. ஏன்னா இப்ப நாம சிவனுக்கு பூஜை பண்ணணும், ஆனா பூஜை பொருட்களை கொண்டு போகும்போது எதிரே இந்த பிணம் வந்தால் அந்த புனித பொருட்களின் புனிதம் கெட்டு விடாதா? இதை எப்படி நாம் சிவனுக்கு சாற்றுவது அப்படின்ற எண்ணம் அவருக்கு. இப்ப நாம் அதை தள்ளி போகவும் சொல்ல முடியாது இல்லையா? ஒரு பிண ஊர்வலத்தை என்ன செய்யறதுன்னு யோசனை. அப்போ பார்த்தாக்கா அங்கே பக்கத்திலே ஒரு சிறிய மரத்தடி, அங்கே ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அவர் விநாயகரை மனதார கும்பிடுகிறார். கும்பிட்டு என்ன கேட்கிறாரு? விக்னேஸ்வரா, இந்த இடைஞ்சலை நீதான் போக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, தன்னுடைய தவ வலிமையால் அவரு அந்த கையில வச்சுக்கிட்டு இருந்தாரு இல்லையா திருமஞ்சன குடம், அதிலே காவிரி நீர் நிரப்பப்பட்டிருக்கிறது. இன்னொரு கையிலே பூக்குடை வைத்திருந்தார் அல்லவா, அதையும் ரெண்டுத்தையும் என்ன பண்றாரு, வானத்துல வீசி எறிகிறாரு. அதை அப்படியே நிக்க சொல்றாரு, அங்கேயே நில் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த பாடையில பிணம் இருக்கு இல்லையா, அதை பார்த்து சொல்றாராம், நீ எழுந்து நட அப்படின்னு சொல்றாராம், கட்டளையிடுறாராம். பாருங்க, பிணம் எங்காவது எழுந்து நடக்குமா? ஆனா நடந்ததே அதிசயம். அது எழுந்து என்ன பண்ணுது, கொஞ்சம் தூரம் நடக்குது. எழுந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு திரும்பவும் பாடையிலேயே படுத்துக்குது. இப்போ பூஜை பொருட்களோட புனிதம் கெடவில்லை. என்ன பண்றாரு, இத கையில வாங்கல, அவரு நடந்து போகிறார். பின்னாடியே வருமாறு கட்டளை இடுகிறாராம் அந்த புனித பொருட்களுக்கு, திருமஞ்சன குடத்துக்கும் பூக்கூடைக்கும். அவர் கோவிலுக்கு வந்தவுடன் அவைகள் தானாகவே இவருடைய கையில் வந்து அமர்கின்றனவாம். மக்கள் எல்லாரும் பார்க்கறாங்க. ஆனா இவர்கிட்ட ஒரு வசீகரம் இருந்தது. என்னன்னா, இவர் துறவரம் மேற்கொண்டார் அல்லவா, அதனால இவருடைய உடல் வசீகரமாக வனப்பு மிக்கதாக இருந்தது.
ரொம்பவும் தெய்வீக ஒளி அவரை சூழ்ந்து கொண்டது. பார்க்கிறவங்கெல்லாம் இவருடைய அந்த தோற்றத்தை பார்த்து அதிசயிக்கிறார்களாம். என்ன ஒரு மகான் இவர், மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு எல்லாரும் அவரை வியந்து பார்க்கிறாங்களாம். இந்த திருவாவடுதுறைக்கு வரக்கூடிய, ஆலயத்துக்கு வரக்கூடிய அந்தணர் குலத்து பெண்கள், அவர்கள் கல்யாணமாகி வெகு காலமாகியும் குழந்தை பேறு இல்லாதவர்கள், அவர்கள் என்ன பண்றாங்களாம், திருமாளிகை தேவருடைய காலில் விழுந்து, ஐயா எனக்கு ஒரு நல்ல குழந்தை பேறு கிட்ட வேண்டும் என்று ஆசீர்வாதம் வேண்டுகிறார்களாம். இவரும் அருள் கொடுக்கிறாராம். இவர் அருள் கொடுத்து பெற்ற குழந்தைகள் எல்லாமே இவரை போலவே இருக்காம். அந்தணர்கள் சும்மா இருப்பார்களா? பார்க்கறாங்க, இவர் ஏதோ மந்திரவாதி போல, நம்முடைய மனைவிகளை எல்லாம் மயக்கி இவர் ஏதோ செய்யறாரு. ஏன்னா பிறந்த பிள்ளைகள் அத்தனையும் இவர் மாதிரியா இருக்கும். இவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, இவர் ஏதோ மந்திரம் பண்றாரு அப்படின்னு. என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சிற்றரசன் கிட்ட இந்த முறையீட்டை கொண்டு போறாங்க. காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் அப்பொழுது பேரரசராக இருந்தார். அவரது கட்டுப்பாட்டின் கீழே தான் அந்த ஊர் மக்கள் இருந்தார்கள். அந்த ஊரிலே கப்பம் கட்டுகின்ற நரசிங்கர் என்ற சிற்றரசன், அவங்கிட்ட இந்த முறையீடு வருது, இந்த விசாரணை வருது. அந்தணர்கள் கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை. ஐயா, திருமாளிகை தேவர் பார்க்கறதுக்கு தான் வெளியில சாது மாதிரி நடமாடிக்கிட்டு இருக்காரு, பாருங்க எங்க மனைவிகள் பெற்ற குழந்தைகள் எல்லாம் ஒன்ன போலவோ அவரை போலவே இருக்கும், அவர் ஏதோ மந்திரம் பண்றாரு ஐயா, நீங்க தான் அவரை தக்கபடி கவனிக்கணும், நல்லா விசாரணை பண்ணி அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். இவரு என்ன பண்ணிருக்கணும் ஒரு ராஜான்னா, அவரை கூப்பிட்டு விசாரிச்சு இது உண்மைதானான்னு நாம விசாரணை மேற்கொண்டு அதற்கான அத்தாட்சி பிரமாணம் இருக்கான்னு பார்க்கணும், வாக்குமூலத்தை கேட்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, பிராமணர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, சரி அப்படியா சங்கதி, நான் காவலாளிகள்லாம் அனுப்புறேன், அவரை கட்டி இழுத்து வருமாறு நான் கட்டளையிடுறேன் அப்படின்னு உத்தரவிடுறாரு. காவலாளிகளும் போறாங்க. இவரா அமைதியா உட்கார்ந்துக்கிட்டு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சிவனையே நினைச்சுக்கிட்டு. போன உடனே என்னன்னு கூட விசாரிக்கல, என்னன்னு சொல்லல, எதற்காக வந்தோம்னு அவங்க அறிவிக்கல. உள்ள வராங்க அவருடைய மாளிகை மடத்துக்கு. வந்து என்ன பண்றாங்க, அவரை கயிறால கட்டணும்னு நிக்கிறாங்க. இவருக்கு தெரிஞ்சு போயிடுது திருமாளிகை தேவருக்கு. சரி அப்படியா விஷயம், என்ன பண்றாரு, சிவனை நினைச்சுக்கிட்டு இவரு உங்களை நீங்களே கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன நடக்குது பாருங்க, இவங்க ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் கட்டிக்கிட்டு போயிடுறாங்க அரண்மனைக்கு.
நரசிங்கருக்கு அதிசயமா போச்சுது, என்னடா இது, நாம ஆணையிட்டோம் அவரை பிடிச்சு வருமாறு, ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தரை ஒருத்தர் கட்டிக்கிட்டு வராங்களே, என்ன விஷயம்னு தெரியலையே. சரி, அடுத்ததா வேற ஒரு வழியை நாம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சேனாதிபதியை கூப்பிடுறாரு. நீர் என்ன பண்றீர், நேரா போயிட்டு அவர் தலையை வெட்டி கொண்டு வந்துரும், என்ன பண்றாரு பார்க்கலாம் அப்படின்னு. சேனாதிபதியா வீரவசனம் பேசிட்டு போறாரு. ராஜா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் அவர் தலையோட வரேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. போயிட்டு என்ன பண்றாரு, உள்ள வராரு. அவருடைய நால்வகை சேனையும் பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. இவரு பார்க்கிறாரு திருமாளிகை தேவர், சரி நாம ஒரு தப்பும் பண்ணல, அமைதியா உட்கார்ந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது ஏது நமக்கு பெரிய வம்பா போச்சுதே அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, ஒருத்தரை ஒருத்தரை வெட்டிக்கிட்டு நீங்களே போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க. தப்பி இருக்கிற ஒரு 2-3 பேர் என்ன பண்றாங்க, நேரா போய் ராஜா கிட்ட சொல்லிடுறாங்க, நரசிங்கர் கிட்ட, ஐயா அவரை நெருங்க முடியல, என்ன பண்றாருன்னு தெரியல, எல்லாம் நம்ம போர் வீரர்கள் ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிக்கிட்டோம், என்னன்னு தெரியல, அங்க என்ன நடக்குதுன்னு எங்களால அனுமானிக்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நரசிங்கர் என்ன பண்றாரு, சரி நாமளே போய் பார்த்துடுவோம் நேரா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அவரே கிளம்பி வராரு. கூட படை வீரர்களும் வராங்க. இப்போ எல்லாரும் வந்துட்டாங்களா, எல்லாம் நெருங்குறாங்க திருமாளிகை தேவரை. திருமாளிகை தேவர் என்ன பண்றாரு, ஒப்பிலாமலை அம்மையிடம் விண்ணப்பிக்கிறார், அம்பிகையே எனக்கு நீ தான் உதவ வேண்டும் அப்படின்னு. அப்ப என்ன பண்றாங்க பாருங்க, அந்த திருவாவடுதுறை கோவில்ல 4 பக்கமும் மதில்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கும் இல்லையா நந்தி, அந்த நந்திகள்லாம் என்ன பண்ணுதான், எல்லாம் வந்து வரிசையா நிக்குதான். நின்ன உடனே என்ன ஆச்சுது, எல்லாம் பெரிய நந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, சிவனுக்கு எதிர்க்க அந்த நந்தியினுடைய உடல்ல புகுந்து வெளியேறின உடனே எல்லாம் சிவகணங்களாக மாறிவிட்டன. இப்போ எல்லாரும் வந்தாங்க இல்லையா நரசிங்கர் முதற்கொண்டு அத்தனை பேரையும் அது என்ன பண்ணுதான், அடிச்சு துவம்சம் பண்ணுதான். கடைசியா என்ன நடந்தது, நரசிங்கரை கட்டி இழுத்துட்டு வருதுங்களாம் சிவகணங்கள். அவர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டு என்ன பண்ணுதுங்களாம், எல்லாம் உள்ள புகுந்துடுச்சா மறுபடியும் பெரிய நந்தியோட உடம்புல. இந்த சம்பவம் உண்மை என்பதை நிரூபிப்பதற்கு இன்றும் சான்று இருக்கின்ற இந்த கோவில்ல. ஏன்னா நீங்க இப்பவும் திருவாவடுதுறைக்கு போனீங்கன்னா 4 மதில் சுவர்களிலும் நந்திகள் கிடையாது. ஒரே ஒரு நந்தி, பிரதான நந்தி சிவனுக்கு எதிர்க்க அமர்ந்துகிட்டு இருக்கும். அப்போ இவருக்கு பயம் வந்துடுச்சு நரசிங்கருக்கு. ஏன்னா ஒரு மகான நாம சோதிக்கலாம், ஆனா கொல்றோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாவம், அதற்கான கட்டளை நாம் இட்டு விட்டோம் அல்லவா, அதனால அவர் பயப்படுறாராம்.
அப்ப கேட்கிறாரு பாருங்க திருமாளிகை தேவர், ஐயா நீர் அரசர்னா என்ன பண்ணணும்? வாதம் பிரதிவாதம் இந்த ரெண்டுத்தையும் நீங்க நடத்தி இருக்கணும், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? எந்த அத்தாட்சி பிரமாணம் எதுவும் கிடையாது, சாட்சியும் கிடையாது. பிராமணர்கள் வந்து உங்ககிட்ட முறையிட்டோன்னு நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? என்னை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும், அது உண்மைதானான்னு சோதிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவங்க வந்து பிராது கொடுத்த உடனே என்ன வெட்டி கொள்றத ஆணையிட்டீங்களே, இது தவறல்லவா அப்படின்னு கேட்கிறாராம். அப்போ என்ன பண்றான் அவன்? காலில் விழுந்து வணங்குறானா, ஐயா என்னை மன்னிச்சுடுங்க, யாரோ தவறா எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க, நீங்க மந்திரவாதின்னு சொன்னாங்க, அதை நம்பிதான் நான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்படுறாராம். ஆனா அவர் மன்னிச்சிட்டாரு. அதே சமயம் இனிமேல இந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாராம். இது ஒரு அதிசயத்தக்க நிகழ்வு. இன்னொரு நிகழ்வும் இவரை பற்றி நாம சற்று சிந்திக்கலாம். என்னன்னா, திருமாளிகை தேவர் திருவாவடுதுறையிலே தங்கி யோக சாதனையை செய்து வந்தார் என்று நாம் கேள்விப்பட்டோம். அப்போ கூடவே அவருடைய குருவும் வழி நடத்தி கொண்டிருந்தார். அவர் என்ன பண்றார், ஒரு கட்டத்துல, நான் திருப்புகலூருக்கு செல்கிறேன், நீ என்னுடைய பாதுகைகளை வைத்துக்கொண்டு அதனை வைத்துக்கொண்டு பூஜை செய்து கொண்டு இங்கேயே தங்கியிரும், இந்த திருவாவடுதுறைக்கு தெற்கே ஒரு சிறிய மடம் அமைத்து நீ அதிலேயே தங்கி வசித்து நீ யோக சாதனைகளை மேற்கொள்வாயாக அப்படின்னு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போயிடுறாரு. சரி, இவர் என்ன பண்றாரு, அதை கடைபிடிக்கிறாரு. குரு என்ன சொன்னாரோ அதையே இவர் செய்கிறாரு திருமாளிகை தேவர். ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, நாம சொல்லுவோம் இல்லையா, ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு. ஊர் கூடினாதானே தேர் இழுக்க முடியும், ஒருத்தரால முடியுமா? ஆனால் முடிந்தது திருமாளிகை தேவருக்கு. திருவீழிமிழலை என்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே திருமாளிகை தேவருக்கு ஒரு ஆசை வந்ததாம். என்னன்னா, அந்த தலத்து இறைவனை தேரில் அமர வைத்து அதை இழுக்க வேண்டும், அதை நாம் கண்ணார தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் வந்ததாம். அப்போ ஒரு தேரை உருவாக்கிட்டார், அதுல சுவாமியையும் அமர்த்தி விட்டார். எல்லா அலங்காரங்களும் முடிந்தது. இப்போ தேரை இழுக்கணும், ஒருத்தரால் ஆகக்கூடிய சங்கதியாது. ஊர் மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம் திருவீழிமிழலையில. இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய யோக சாதனையால எந்த ஒரு ஆயுதங்களும் இல்லாமல், எந்த ஒரு வடமும் கொண்டு அதை இழுக்காமல் தம்முடைய யோக சித்தியாலே அதை இழுக்க வைத்தாராம். மக்கள் அதிசயித்து போனார்களாம். இப்படியும் ஒரு அற்புதம் நடக்குமா, அதை நாம் கண்ணார காண்போமா என்று மக்கள் மிகவும் திகைப்போடு பேசிக்கொண்டார்களாம். இந்த ஒரு நிகழ்வும் திருமாளிகை தேவருடைய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர் சேந்தனாரோடு புறப்பட்டு சிதம்பரம் செல்கிறாராம். அங்கே சென்று கூத்தப்பிரானை வழிபடுகிறார். ஆனந்த நடனம் புரியக்கூடிய நடராஜ பெருமானை தரிசனம் செய்து அவரோடு சேர்ந்து திருவிசைப்பா பாடல்களை பாடுகிறாராம். 45 திருவிசைப்பா பாடல்களை இயற்றியிருக்கிறார் திருமாளிகை தேவர். எத்தனை பெரிய சிறப்பு பாருங்கள். ஒருத்தர் மகானாக இருக்கலாம், ஆனால் 12 திருமுறைகளிலே 9ஆம் திருமுறையை ஒருவர் இயற்றுவதாவது, ஆனால் அதுவும் நடந்தது.
இவருடைய வரலாற்றிலே. இன்னொரு ஒரு அதிசயம் என்னன்னா, இவர் போகருடைய சைவ சித்தாந்தத்தை கடைபிடிச்சோம்னு சொன்னோம் இல்லையா, அதுல இவர் ஒரு வழிமுறையை சொல்றாரு. என்னன்னா, நாம மூச்சு விடுறோம், இதுல வலதுபுற நாசியிலையும் விடுறோம், இடதுபுற நாசியிலையும் நாம மூச்சு காற்ற உள்ளே இழுத்து வெளியே விடுறோம். இவர் என்ன சொல்றாரு, வலதுபுறம் விடுவதை நாம சிவத்துளைன்னு சொல்றாராம், இடதுபுறம் விடுவதை சக்தி துளை என்று பெயர் வைக்கிறாராம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள்ல என்ன நடக்குமா, வலதுபுற நாசி வழியாக சிவத்துளை வழியாக மூச்சுக்காற்று விட வேண்டுமா. திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்களில என்ன பண்ணணுமா, சக்தி துளைன்னு சொல்லக்கூடிய இடது துவாரத்தின் வழியாக நாம மூச்சை விடணுமா. வியாழக்கிழமையாக இருந்தால், அது வளர்ப்பிறையாக இருந்தால் சக்தி துளை வழியாக மூச்சுக்காற்று செல்ல வேண்டுமா. தேய்பிறையாக இருந்தால் சிவக்கலை வழியாக செய்ய அந்த மூச்சுக்காற்று நுழைந்து வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார். எத்தகைய ஒரு யோக சாதனையை அவர் அனுஷ்டித்தார் என்பதற்கு இதில் ஒரு சான்று. அவருடைய குரு கொடுத்தாரு இல்லையா பாதுகைகளை, அதை வைத்து கொண்டு அவர் பூஜை செய்தார் அல்லவா. அங்கேயே அவர் சமாதி அடைந்த பொழுது அவருக்கு ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். அது இன்றும் நமக்கு சான்றாக இருக்கின்றது. நீங்க திருவாவடுதுறைக்கு போனீங்கன்னா கோமுக்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு ஈஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அங்கே 2 சந்நிதிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. ஒன்று இந்த சைவ சித்தாந்த மரபுன்னு சொல்லுவோம் இல்லையா, திருவாவடுதுறை ஆதீனம், அதற்கான குரு பரமாச்சாரியார் ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்தியினுடைய சிலையும் இவருடைய சிலையும் திருமாளிகை தேவருடைய சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினந்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. திருவிசைப்பா பாடல்களை பாடியது மட்டுமல்லாமல் அவர் ஒரு யோகியாக பல சாதனைகளை செய்திருக்கிறார். இதுல இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னா, கொங்கணவ சித்திரம் நமக்கு தெரியும். திருப்பதியில தனாகர்ஷ்ண சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தவர். ஏன்னா தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் எப்படி குவிய முடியும் அந்த கஷேத்திரத்துல, எப்படி கோவிந்தனை கண்ணார தரிசனம் காண முடியும்? அவர் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார் தன ஆகர்ஷண சக்கரத்தை. அதனால ஜனங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க, தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. அவருக்கு ஒரு இருமாப்பு இருந்ததாம். நாம பெரிய சித்தர், நம்மளை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது, நம்மளுடைய தவ வலிமை ரொம்பவும் மேம்பட்டது, இதை யாராலையும் சோதிச்சு பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு ஆணவம் அவருக்கு இருந்ததாம். இதை அடக்கிறாராம் திருமாளிகை தேவர். எப்படி? கொங்கணவ சித்தருடைய கமண்டலத்துல நீர் வைத்துக்கிட்டு இருப்பாராம். அது வற்றாதபடி இருக்குமா. எப்போ நீங்க எடுத்தாலும் அதுல இருந்து நீர் இருக்கும், குறையாது சற்றும். ஆனா திருமாளிகை தேவர் என்ன பண்றாரு, அந்த நீரையும் குறைச்சிடுறாரு. ஏன்னா அவருக்கு தன்னை விட பெரிய தவ வலிமை யாருக்கும் கிடையாதுன்ற ஆணவம் இருந்தது. அதையும் இவர் சரி செய்து விடுகிறார் திருமாளிகை தேவர்.
அது மட்டும் கிடையாது, அவர் போகிற வழியில மயானத்துல சவங்கள் எரிந்து கொண்டிருந்தால் துர்நாற்றம் வீசும் அல்லவா, அதை மாற்றி இவர் நறுமணம் வீசுமாறு செய்தாராம் தன்னுடைய யோக சித்தியாலே. ஒரு யோகியாக இருந்தும் ஒரு மகானாக இருந்தும் யோக சாதனைகளை புரிந்தும் திருவிசைப்பா பாடல்களை பாடியும் மக்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பெற்றை கொடுத்தும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்திய திருமாளிகை தேவர் நம்மால் பக்தர்களால் கொண்டாடப்பட வேண்டியவர், வணங்கப்பட வேண்டியவர். நாமும் அவருடைய திருப்பாதங்களை வணங்கி அவருடைய திருவருளுக்கு பாத்திரமாவோமே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருளாளருடைய நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.